Hi friends, welcome back to Lakshika Ganesh kitchen. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து செட்டிநாடு ஸ்டைலில் கிராமத்து குழம்பு எப்படி செய்கிறோன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஆனியன் வெங்காயம் மட்டும் நல்லா வதக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லாம் கோழியெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நான் வந்து அம்மியில் மசாலா அரைச்சிட்டு இருக்கேன். நானே ஒரே கையால் தான் செஞ்சிகிட்டு இருக்கிறதுனால இதை கட் பண்ணிட்டு தான் இப்போ நல்லா அம்மியில் அரைக்க முடியும். இங்கே பாருங்கள், வழித்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுருவோம். விறகெல்லாம் அடுப்பு மழையில் நேற்று நனைஞ்சு போச்சுனால விறகே காணும். இருக்கிறத வச்சு நான் கொளுத்திட்டு இருக்கேன். நல்லா சாரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்னென்னா அங்கே அடுப்பு எரியவே இல்லை. நான் இங்கே வந்துட்டேன். வந்து தக்காளி மட்டும் போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ நான் சிக்கன் போட போகிறேன். ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கேஜியில் ஹாஃப் கேஜி எடுத்து வச்சுருக்கேன். மீதி வந்து அந்த சிக்கன் 65 பண்ண போகிறோம். இந்த சவுண்டு வேறு சவுண்டாக இருக்குது, கேட்க மாட்டேங்குது. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் மசாலா காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டு உள்ளாக்க குருவிலாம் வந்திருக்கு. குருவி போ. அப்புறம் கிச்சனில் வந்து குட்டி டெக்கரேஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நான் வந்து முருங்கைக்காய் போட்டு தான் வைக்க போகிறேன். இது வந்து நார்மலாக நம்ம அரைக்கிற மசாலா. இதுதான் வந்து இப்போ அரைச்ச மசாலா. ஸோ அரைச்சிருக்கேன் பாருங்கள். இது என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா பட்டை, சோம்பு, சீரகம், மிளகு, அப்புறம் வர கொத்தமல்லி எல்லாமே ஈக்குவலாக ஒரு ஒரு டீஸ்பூன்னு தான். இது நல்லா இதுவாகிட்ட பிறகு இந்த உப்பு, இந்த மசாலா எல்லாத்தையுமே போட்டுடலாம். ஜஸ்ட் நம்ம ஃபஸ்ட்டு பாயில் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து குழம்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வந்து ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். உப்பு பார்த்துக்கோங்க, மிளகாத்தூள் அப்படியே சிக்கன் நல்லா வேகட்டும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த முருங்கைக்காவை இதில் போட்டுற வேண்டியது தான். நல்லா கொஞ்சோண்டு தண்ணி லைட்டாக கொதி வந்தோடனே முருங்கைக்காயை போட்டுடலாம். முருங்கைக்காய் எப்போவுமே நான் சிக்கனோட சேர்த்து எனக்கு போட்டுடலாம். இப்போ இதுக்கு அடுத்தது தேங்காய் அரைச்சி நம்ம ஊற்றணும்.
கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றி இறக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், சிக்கன் தவா தோசைக்கல்ல போட்டு வறுத்தது தான் செஞ்சுருக்கேன். நான் ஒரு சீக்ரெட் மசாலா ஒன்று சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய். இந்த குழம்ப சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.